அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். ஆலத்தூர் களஞ்சியத்தில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வாழ்வியல் சிந்தனையின் தலைப்பு திரும்பி பார்ப்போம். இல்வாழ்வில் அடியெடுத்து வைத்து பின் நம் குடும்பம் என ஒன்று உருவாகி குழந்தைகள் பிறந்து அவர்களுக்கு வேகமாக வளர்த்து விட்டோம். பள்ளி கல்லூரி என அவர்களுக்கு பிடித்த கல்வியை கற்று அவர்களது எதிர்காலத்தை அவர்களே தீர்மானிக்கும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். நாம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக முதுமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். வயதுக்கேற்ற சின்ன சின்ன உடல் நோய்கள் நமக்கு இருந்தபோதும் ஆரோக்கியத்தை காத்து கொண்டு நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். வாழ்வினை திரும்பி பார்க்கும்போது மலைப்பாக இருக்கிறது. எத்தனையோ மகிழ்வான தருணங்கள், சிரிப்புகள், எத்தனையோ துக்கங்கள், கண்ணீர் துளிகள், எத்தனையோ ஏமாற்றங்கள், கோபங்கள் எல்லாவற்றையும் கடந்து வந்துவிட்டோம். நம் மீது அன்பை பொழிந்த, நான் அன்பு செலுத்திய நிறைய பேர் இன்று நம்மிடம் இல்லை. நாம் ஆசையாய் நினைத்த சில காரியங்கள் கைகூடாததாலும், நாம் கொஞ்சமும் நினைத்தே பார்த்திராத சில காரியங்கள் நடந்தேறியாதனாலும் மனம், வாக்கு, செயல் என அனைத்திலும் மாற்றங்கள் கண்டோம். பெரியவர்களின் பல வாழ்த்துக்கள், சில நெருங்கிய உறவின் காயப்படுத்திய சில சொற்கள் இரண்டையும் ஏற்றுக்கொண்டோம். யாரெல்லாம் நம்மை உண்மையாக நேசிப்பார்கள், யாரெல்லாம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார்கள், யாரெல்லாம் பாசமாய் இருப்பது போல நடிப்பார்கள் என்பதை சற்று தாமதமாக தெரிந்தாலும் கண்டுகொண்டோம். சில நண்பர்கள், சில உறவுகள் பிரிந்து போனதையும், சில நண்பர்கள், சில உறவுகள் நம்மை மறந்து போனதையும் வேறு வழியின்றி இயல்பாய் எடுத்துக்கொண்டோம். புது புது இடங்களை சுற்றி பார்த்தும் விதவிதமான உணவுகளை ருசித்து பார்த்தும் மகிழ்ந்த தருணங்களை நினைவில் பதிய வைத்து கொண்டோம். பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என அறிந்து கொண்டோம். பணம், பட்டம், பதவி, புகழ், வீடு, தோட்டம், நகை, சொத்து, சுகம், உறவுகள் என எதுவும் நம்மிடம் கடைசி வரை வரப்போவதில்லை என புரிந்து கொண்டோம். நிம்மதியை வெளியில் தேடி பயனில்லை, அது நமக்குள்ளே தான் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டோம். எல்லாவற்றையும் மன்னித்து விடவும் சிலவற்றை மறந்துவிடவும் கற்றுக்கொண்டோம். எல்லாமும் கடந்து போகும் எனவும் எதுவும் நிரந்தரமில்லை எனவும் புரிந்து கொண்டோம். புத்தகங்களை வாசிப்பது, இயற்கையை நேசிப்பது, இனிய இசையை கேட்பது, இறைவனிடம் பிரார்த்திப்பது மனதுக்கு ஆறுதலான நிகழ்வுகள். காலமெல்லாம் காயங்களை ஆற்றும்.
எனவே இக்கணத்தில் வாழ்வோம். வாழ்க்கையை திருவிழாத்தான். நாளும் இயல்பாய் அதை கொண்டாடுவோம். என் பணி தன்னம்பிக்கை விதைப்பது. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். சொல்வது என் கடமை, முடிவெடுப்பது உங்கள் உரிமை. சிற்பமும் நாம் தான், சிற்பியும் நாம் தான். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.